Reels அக்கா.
போய் பார்த்தா என்னது பாத்ரூம்ல பூட்டு தொங்கிக்கிட்டு இருக்கு. நல்லா பாத்தியா? பூட்டு தான் தொங்கிட்டு இருந்துச்சா இல்ல இவன் பாத்ரூம் திறந்து போட்டு குளிச்சிட்டு இருந்தானா? நல்லா பாத்த மகனே, காத்துல ஆடிக்கிட்டு இருந்துச்சு.
Reels அக்கா, நான் தான், பயப்படாத பயப்படாத பயப்படாத.
பயந்தோரி பயந்தோரி பையலா இருக்காங்க. பயந்தோரி பையன் பயந்தாங்குழி பக்கோடா. டேய் போடா, பயந்தோரி பயந்தோரி பையன்.
ஹாப்பி ஹாலோவீன்.
நான் எதுக்கு பயந்தேன்னு மட்டும் பாரு.
ஜோக் ஜோக் இல்ல.
என்னைய மாதிரி உங்களில் எத்தனை பேர் இது வரைக்கும் இவனை பொண்ணுன்னு நினச்சிட்டு இருந்தீங்க? ஏன்னா இவனோட வாய்ஸை கேட்கும்போது பொண்ணு மாதிரி தான் இருக்கு. நான் பொண்ணுன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி தான் இது இவன் பொண்ணு இல்லை, இவன் பையன். அது இல்லாமல் ஒரு சின்ன பையன் முன்ன உங்கள் Reels அக்கா எப்படி வந்து நிற்கு?
இது உங்க கட்சிப்பாடு கொஞ்சம் பாக்குறீங்களா?
இடியட்.
இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க, அதுக்கே மேடம் பேசுறீங்க.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
Tá pegando fogo, é tesão ou é?
பிளாக்கா இருந்தா பிடிக்குமா? அவங்களாம் தங்கனா பிளாக்கா இருக்க பசங்கெல்லாம். பிளாக்கா இருந்தா பிடிக்குமா? அவங்களாம் தங்கனா பிளாக்கா இருக்க பசங்கெல்லாம்.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய் சொல்ற?
உங்க அம்மா சத்தியமா?
அம்மா சத்தியமா டைப்பா கேக்குறாங்க. சரிங்க சார், எங்க அம்மா சத்தியமா.
இதெல்லாம் மிகப்பெரிய உருட்டு. ஏன்னா பசங்களை பொண்ணுங்களுக்கு பிடிக்காத முக்கிய காரணமே கலர் வச்சு தான். அது இல்லாமல் இந்த சிவாஜி படத்தில் வந்துருமா, நீ கருப்பு நான் வெள்ளை, அதனால எனக்கு ஒன்றும் பிடிக்கல, அது மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்க. இது பொதுவாக பொண்ணுங்க மட்டும்தான் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா பசங்களும் அப்படி தான். கருப்பான பொண்ணுங்களை விட்டுட்டு வெள்ளை பொண்ணுங்க மட்டும் தான் சைடு அடிப்பானுங்க.
திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு.
Tá pegando fogo, é tesão ou é?
பேசாம என் கூட வந்துடுறியா?
நீ தான் டார்ஜிலிங் பார்த்தே இல்லையா?
டார்ஜிலிங் நான் தனியா போய்க்கிறேன், இங்கெல்லாம் வேற இடமே இல்லை.
ஐயோ, என் சீட்டை உனக்கு தரேன், நீ வா.
நான் நல்லா வச்சு பாத்துக்கிறேன், கண் கலங்காம வச்சு பாத்துக்கிறேன்.
இங்க பாரு, என்ன நடந்தாலும் நான் இருக்கேன். நீ தோத்தாலும் நான் இருப்பேன், ஜெயிச்சாலும் நான் இருப்பேன். நீ கொலையே பண்ணாலும் நான் இருப்பேன்.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உங்க பினிஷிங் சரியில்லையப்பா.
சொல்லலாம், தப்பு இல்லை. ஆனால் நீங்கள் இந்த இன்ஸ்டா ரீல்ஸில் வந்து சொல்லக்கூடாது. நீங்கள் ரியலாக சொன்னால் கூட நம்பலாம். ஏன்னா இன்ஸ்டாவில் சொல்கிறவங்க எல்லாமே ரியல் லைஃப்பில் வேறு மாதிரி இருப்பாங்க. நீங்கள் சொல்லாமல் செஞ்சு காமிச்சோன்னா அதை விட நல்லாயிருக்கும்.
ஐயோ டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
Tá pegando fogo, é tesão ou é?
Hi மக்களே,
வணக்கம் சார்.
கமெண்ட்ல ஒருத்தன் என்னடானா ஹார்ன்ஸ் வைக்கிறியாக்கா, இன்னொருத்தன் என்னடானா ஸ்பீடா போடுறியா.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டா போய் உங்களை பெற்றுறாங்களா?
இன்னொருத்தன் என்னடான்னா என்னது கூலி போக்கிறியா அப்படின்னு கேட்குறேன். என்ன பார்த்தா உங்களுக்கு அப்படியாடே இருக்கு.
தப்பு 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 தப்பா பேசுறீங்க, தப்பு தப்பா பேசுறீங்க.
அதாவது இந்த பொண்ணு மாதிரி தான் எனக்கும் கண்ணு சிவப்பாக இருக்கும், கண்ணெல்லாம் கலங்கியிருக்கும். அதுக்குன்னு நான் சரக்கு அடிப்பேன்லாம் அர்த்தம் இல்லை. நான் இது வரைக்கும் ஒரு நாள் கூட சரக்கு அடிச்சதே கிடையாது. அதே மாதிரி தான் இந்த பொண்ணும் கண்ணு கலங்கிருக்கு, வாய் வந்து கொஞ்சம் வீங்கின மாதிரி இருக்குது. உடனே ஹான்ஸ் வைக்குது, புயல் வைக்கிறதுன்னு அர்த்தமா? அந்த பொண்ணோட மற்ற வீடியோலாம் பாருங்கப்பா. அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களே முடிவு பண்ணுங்க, அந்த பொண்ணு நல்லா பொண்ணா கெட்ட பொண்ணான்னு.
போராடுற உன்னோட கஷ்டம் என்னன்னு எனக்கு தான் தெரியும். என் நலத்துக்காக ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த உலகம் யாருக்காகவும் நிக்காது. நாம தான் தடுத்து நிறுத்தணும்.
Tá pegando fogo, é tesão ou é?
ஒரே குஷ்டமப்பா, குஷ்டமா இது கஷ்டமப்பா.
எப்படி பண்ணாதீங்க சார், வேணாம் சார், இப்படி பண்ணாதீங்க சார், வேணாம் வேணாம் சார். உங்க காலில் விழுவுறதுக்கு தமிழ்நாடே காத்திருக்கடி பண்ண வேணாம்னு சொல்லிட்டு அதை பார்த்து 3 பேர் செத்து போயிருக்காங்க சார்.
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
இந்த பொண்ணு நல்லா சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே ரீல்ஸ் பண்ணுது. ஆனால் இந்த பொண்ணு ரீல்ஸ் பண்ணுறத பார்க்கும்போது என் கண்ணுக்கு மட்டும் இந்த பேய் பிடிச்ச பொண்ணுங்களாம் ரீல்ஸ் பண்ணால் எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்குது. ஏன் அப்படி இருக்குன்னு தெரில. கண்ணில் மட்டும் கொஞ்சம் கருப்படிச்சிட்டு முடியெல்லாம் நல்லா களைஞ்சி விட்டுட்டு இப்படி ரீல்ஸ் பண்ணால் வெறித்தனமாக இருந்திருக்கும். அப்படியே ரியல் பையன் மாதிரியே இருந்திருப்பா.
Tá pegando fogo, é tesão ou é?
ஆம்பளைங்க வச்சிருக்கும் மீசை எனக்கு பிடிக்கல. மீச கொஞ்சம் பிடிச்சாலும் பேச எனக்கு பிடிக்கல. பேச கொஞ்சம் நினைச்சாலும்
போறிய லூசு போயிடலாம். எனக்கு ஒரு மயம் தெரியாது, எனக்கு செத்த போயிடலாம்.
பழக எனக்கு பிடிக்கல, பழகி பார்த்து தொலைஞ்சாலும் பலானதும் பிடிக்கல.
அந்த பாப்பாக்கே குழப்பமாயிட்டு, என்னடா இது, நம்ம அம்மா வந்து என்ன பாட்டு படிக்காங்க, என்ன பாஷை இது, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு அவங்க அம்மா வாயே பார்த்துட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்க அம்மா வந்து அரபு நாட்டுக்காரங்கள தான் இருப்பாங்க. ஏன்னா அரபு நாட்டில் தான் இந்த மாதிரிலாம் ட்ரெஸ் போடுவாங்க.
ஏண்டா நீ சொல்றதெல்லாம் உண்மையா? என்னைய கேனத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, உண்மை இல்லாம பொய்யா சொல்றாங்க.
Tá pegando fogo, é tesão ou é?
Shot பண்ணிருக்கான் பாருங்க. அடேங்கப்பா.
அட ஆடியா.
அவனை தவிர வேற எவனாலுமே பண்ண முடியாது.
மெயினா இந்த ஸ்டெப் தான்.
என்ன மாஸ்டர் எப்ப பார்த்தாலும் இதே ஸ்டெப்பை போட்டு காட்டிட்டு இருக்கீங்க?
இது ஒண்ணுதானே எனக்கு தெரியும்.
என்ன ஆட்டம் ஆடுறாங்க? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவங்க வந்து நம்ம மாநாட மயிலாட ஷோல வர நம்ம கலா மாஸ்டரோட சொந்தக்கார பொண்ணாக தான் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியும் ஒரே இடத்துல நின்றுட்டு எப்படிலாம் ஆட முடியும்னு. அதே மாதிரி அந்த ஸ்டெப்பு அப்படியே போடுறாங்கப்பா ஒரே இடத்துல நின்றுட்டு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
Tá pegando fogo, é tesão ou é?
கைய கட்டி நாம வாய பொத்தி குனிஞ்சி நின்னதெல்லாம் தம்பி அந்த காலம்.
அந்த பரம்பரை அடி கொடுக்கிற பரம்பரை, நாமெல்லாம் அடி வாங்குற பரம்பரை. அதனால நீயாவது அடி வாங்காம நம்ம பரம்பரை மானத்தை காப்பாத்தி வைப்பா.
இப்ப தோள தட்டி வேட்டி வரிஞ்சி கட்டி மீச முறுக்கி விட்டு நடப்பது இந்த காலம்.
அடே அப்ப எல்லாம் சிரிங்க, எல்லாம் சிரிங்க. ஆனந்த சோக்கு போயிட்டான்.
நான் ஏதாவது சொல்லிட போகிறேன், ஒழுங்காக ஓடி போயிரு. எனக்கெல்லாம் அந்த சாதி மதம் மொழி இதை பற்றி பேசுகிறவங்கள சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காதுப்பா. முட்டு கொடுத்துட்டே இருப்பானுங்க. அது இல்லாமல் அரசியல் கூட பிடிக்காது. அன்றைக்கி ஒரு ரீல்ஸில் ஒருத்தி வந்து டிஎம்க்கு முட்டு கொடுப்பான்னு சொன்னேன். அன்றைக்கி ஒருத்தன் வந்து கம்மி பண்ணியிருந்தான் டிவிகே என்னன்னா, ஏன்டா திமுகவை சொன்னால் நான் டிவிகேயா, நான் வந்து அப்புறம் டிவிகே சொன்னால் நான் திமுகவா, ஏன்டா இப்படி இருக்கிய, தற்கொலையாக இருக்காதீங்கடா.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
Tá pegando fogo, é tesão ou é?
என்ன பாயங்களா, தர்கால வேலை இல்லையா?
நல்லா இருக்கு. என்னது இது மேடம்? அதை நீங்க போட்டுனே பயமுறுத்துங்க. அதை கைட்டுனா ரொம்ப பயமா இருக்கு.
அங்க போய் நமாஸ் பண்ணாம இங்க வந்து தமாஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
அதுக்கு ஏன் ஆட்டோ டயரை நாய் மோந்து பாக்குற மாதிரி இவ்வளவு கிட்ட வந்து பாக்குற?
நம்ம தம்பியா புள்ள வந்து இப்படி காஞ்சனா மாதிரி மேக்கப் போட்டு தான் வந்து நம்மளை பயம் காட்டணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. ஏன்னா நம்ம தம்பியா புள்ள வந்து சும்மா வந்து நின்னாலே அவனை பார்த்துட்டு எல்லாரும் அலர்ந்து ஓடுவாங்க. அப்படி இருக்கும்போது எதுக்குடா மேக்கப் போடுற?
அறிவு உள்ளவங்க அதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
இல்ல கோபி,
உன்கிட்ட எதிர்பார்க்கிற கஷ்டம் தானே.
Tá pegando fogo, é tesão ou é?
என்ன கடையில யாரும் காணா? கடையை போட்டு எங்க போனாங்க?
வணக்கம் நண்பர்களே. பாரதன், ஏண்டா நீ கண்டக்டர் வேலைக்கு மட்டும் போகவே மாட்டேன்னு சொல்ற?
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
வரதன், எனக்கு யார்கிட்டயும் கை நீட்டி காசு வாங்குறது பிடிக்காதுடா, அதனாலதான்.
சிரிங்க சிரிங்க, சந்தோஷமா இருங்க.
இந்த மாதிரிலாம் உலகத்தரம் வாய்ந்த நகைச்சுவை வந்து நம்ம பெருசால மட்டும்தான் சொல்ல முடியும். ஆனால் என்ன, பெருசோட நகைச்சுவை வந்து அவரை தவிர எவனுமே சிரிக்க மாட்டானுங்க. அதான் பெரிய கொடுமையாக இருக்குது.
கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே சூப்பர் கிரிஞ்சு. இந்த மாதிரி கிரிஞ்சு நான் பார்த்து வரலாங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.